எல்லோருக்கும் வணக்கம். இந்த திமுக அரசாங்கத்தினுடைய அலட்சியத்தால கள்ளச்சாராய மரணங்கள், அடுத்து தந்திரமாக அதிமுகவை பின்தள்ளி ஆஹ் தமிழ்நாட்டுல ஆஹ் அதிமுக இருக்கிற அந்த வாக்கு வங்கியை தன் வசப்படுத்திக் கொள்ள முயற்சிக்கிற பாரதிய ஜனதா கட்சி, இந்த இரண்டுக்கும் நடுவுல ஒரு வலிமையான எதிர்கட்சி அரசியலை செய்ய முடியாமல் உட்கட்சி மோதலிலேயே கவனம் செலுத்தி கொண்டிருக்கிற இபிஎஸ் ஓபிஎஸ், இதுகளிலிருந்து மீண்டு நாம் வலிமையான அதிமுகவை உருவாக்க வேண்டும். அந்த கடமை நம்ம எல்லோருக்குமே இருக்கிறது. இந்த அரசாங்கத்துல தற்போது நடந்து கொண்டிருக்கிற இந்த திமுக அரசாங்கத்துல பாத்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராயம், ஆஹ் சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் மிக மோசமான ஒரு நிலையை அடைந்து கொண்டிருக்கிறது. எப்ப திமுக எல்லாம் எப்பெல்லாம் ஆட்சிக்கு வர்றாங்களோ அப்ப எல்லா சமயங்களிலுமே கடுமையான சட்டம் ஒழுங்கு பாதிப்புகள் வரும். ஆனா இந்த முறை பார்த்தீங்கன்னா தமிழக வரலாற்றிலே இல்லாம இருபத்தி ரெண்டு பேர் மரணம் அடைகிற வகையில அந்த கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம் என்பது வந்து டாஸ்மாக் இல்லாத காலகட்டங்கள்ல இருந்திருக்கு தமிழ்நாட்டுல. ஆனால் இன்றைக்கு அந்த டாஸ்மாக்ல ஆஹ் இருக்கிற சரக்குகளை இவங்க விலை ஜாஸ்தியா விற்கிற காரணத்தினால, விலை உயர்வு செய்து விடுகிற காரணத்தினால கடையில சரக்கு கிடைக்காம அதை பிளாக்ல ஆஹ் தனிப்பட்ட முறையில அதிக விலைக்கு விற்கிற காரணத்தினால ஆஹ் அடுத்து அந்த பார்கள்ல பார்த்தீங்கன்னா அதிக பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தோடு இவர்கள் செயல்படுறதுனால இந்த பழக்கத்துக்கு அடிமையானவர்கள் அதை விட முடியாம ஆஹ் இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தை அவர்கள் ஆஹ் எடுத்துக்கொள்கிற சூழ்நிலை, அதனால ஏற்படுகிற அந்த மரணம், இதுல வியாபாரிகளாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறவர்கள் திமுக கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க. இது இந்த துறைக்கு பொறுப்பு பொறுப்பு வகிக்கிறவர் திரு செந்தில் பாலாஜி. அவர் பார்த்தீங்கன்னா நேற்று உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்குல உச்சநீதிமன்றம் அவருக்கு உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க. அதாவது டிரைவர் கண்டக்டர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது அவர் கண்டக்டர் டிரைவர்கிட்ட பணம் வாங்கிட்டு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பணம் வாங்கிட்டு வேலை வாய்ப்பை போட்டு கொடுத்திருக்கிறார் என்கிற அந்த வழக்கு, அதை திமுகல அந்த வழக்கை எந்த விசாரணையுமின்றி முடிப்பதற்கு முயற்சி செய்தார்கள். இப்ப உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை மேல் விசாரணை செய்ய உத்தரவிட்டிருக்கிறாங்க. கூடவே அமலாக்கத்துறையையும் விசாரிக்க வேண்டும் என்கிற அந்த உத்தரவையும் கொடுத்திருக்கிறாங்க. அமலாக்கத்துறை விசாரணை என்று வருகிற பொழுது நிச்சயமாக கைது படலங்கள் இருக்கும். ஆனா கூடவே இப்ப இந்த கள்ளச்சாராய பிரச்சனையும் பெரிய அளவுல பேசும் பொருளாக அகில இந்திய அளவுல இருக்குது. கூட சமீபத்துல பார்த்திருப்போம், டெல்லியில அந்த மதுவிலக்கு கொள்கையில செய்த நடந்த ஊழலுக்காக டெல்லியினுடைய துணை முதலமைச்சர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பல மாநிலங்கள்ல அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப அமலாக்கத்துறையினுடைய விசாரணை வளையத்துக்குள்ள திரு செந்தில் பாலாஜி வருகிற பொழுது இந்த இரண்டாண்டு காலத்துல இந்த மதுவிலக்கு துறையில நடந்திருக்கிற இந்த ஊழல்கள் குறித்தும் அமலாக்கத்துறை அதற்கு மேற்கொண்டு சிபிஐ விசாரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப திமுக என்பது மீண்டும் மீண்டும் நிரூபணமாகிற வகையில ஒரு ஊழல் நிறைந்த கட்சியாக, மக்கள் விரோத போக்குள்ள கட்சியாக இருக்கு. ஆனால் இதை பயன்படுத்திக் கொள்ளுகிற சூழ்நிலையில வலிமையான அதிமுக இருக்கா என்றால் எடப்பாடி பழனிசாமிக்கு திமுகவை எதிர்ப்பதை விட ஓபிஎஸ் எதிர்க்கணும், ஓபிஎஸ்க்கு திமுகவை எதிர்ப்பதை விட எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கணும். ரெண்டு பேருமே ரெண்டு சாதிய தாக்கங்களுக்குள்ள தங்களை உட்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டு பேருமே பொதுவாக அடிமைகளாக இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. ரெண்டு பேருமே பாஜக இடத்துல பார்த்தீங்கன்னா அடிமைகளாகத்தான் தொடர்றாங்க. அப்ப அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்ப்பது பாஜகவை நாம் எதிர்த்து மதவாத சக்திகளுக்கு எதிராக அரசியல் நடத்த வேண்டும், திமுகவையும் தேர்தல் களத்துல நம்ம வென்றாக வேண்டும், வலிமையான ஒன்றுபட்ட அதிமுகவை தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையை லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதற்கு அப்பாற்பட்ட அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்பதுதான். இதற்கு எந்த வகையில நாம் பயணித்தால் மிக சரியாக இருக்கும்? அதிமுகவை எதிர்காலத்துல ஒரு வலிமையான இயக்கமாக வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதையும் வென்றெடுக்கிற கட்சியாக, வருகிற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ஆட்சி அமைக்கிற கட்சியாக இதை எப்படி நாம் உருவாக்கலாம்? எந்த காலகட்டத்திலையும் பாஜக மத்தியில ஆளுங்கட்சியா இருக்கிற வரைக்கும் பாஜகவை எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து நினைக்க கூட மாட்டாரு, மூச்சு கூட விட மாட்டாரு.
ம். இருக்கிற வரைக்கும் எதிர்க்க மாட்டேன்.
மத்தியில அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிற வரைக்கும் எதிர்க்க மாட்டாங்க. அது வந்து அம்மா போல தனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, கட்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எதிர்த்து நிற்பாங்க.
இந்த ஆ
இப்ப இப்ப அம்மா வந்து அன்னைக்கே வாஜ்பாய் அரசாங்கத்தை கவிழ்த்தாங்க, மோடியா லேடியானாங்க. தனக்கு தனிப்பட்ட முறையில இருக்கிற பிரச்சனைகளை வந்து அவங்க கண்டுக்கல. ஆனா இவங்கெல்லாம் வந்து கட்சியை விட தங்களுக்கு எதுவும் பாதகம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமா பார்த்துப்பாங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமினாலும் சரி, ஓபிஎஸ்னாலும் சரி, எல்லாம் பிஜேபிக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
ஓபிஎஸ் சசிகலா தினகரன் அப்படிங்கிறது வந்து அது ஒரு சமுதாய கூட்டணியா ஜாதிய கூட்டணி மாதிரி தான் தெரியுது.
அப்படிதான் அப்படிதான் வந்துருச்சு. அப்படிதான் அப்படிதான் வந்துட்டு இருக்கு.
கூட வந்து கூட அவர் வந்து சபரீசனையும் போய் பார்த்திருக்கிறார்.
அப்படிதான் வந்து.
என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.